புலி பசிச்சாலும் புல்ல திங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ஒரு புலிக்கு வந்திருக்கிறதோ காம பசி. அது காமத்தை அடக்க முடியாம என்ன பண்ணுதுன்னு கொஞ்சம் நீங்களே பாருங்க. உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கார் ஓட்ட கண்டிப்பா கத்துக் கொடுங்க. அதனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இது. சும்மா சொல்லக்கூடாது, இந்த பொண்ணு ரொம்ப நல்லாவே கார் ஓட்டுது. உங்க பார்ட்னரை நீங்க சரியா திருப்திப்படுத்தலன்னா சாப்பாடு இப்படி கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம பையன் அலேக்கா தூக்கிட்டு போயிட்டு செய்ய வேண்டியதை செஞ்ச பிறகு அவருக்கு கிடைக்கக்கூடிய ராஜ மரியாதையும் சாப்பாட்டையும் கொஞ்சம் கவனிங்க நண்பர்களே. வீட்ல செய்ய வேண்டிய வேலைய இந்த மனுஷன் ரோட்ல பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை கொஞ்சம் கூட உணராம இந்த அப்பாவி பொண்ணு சாக்லேட்டை எடுக்க போகுது. எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த காட்சியை எடுத்த கேமராமேன் யாரா இருக்கும்னு தான். சீப்பு கீழே விழுந்த அரை மணி நேரம் ஆகுது. அதை கேட்ச் பிடிக்கிற சாக்குல நம்ம ஆளு பண்ற வேலைய பாருங்க. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு எவ்வளவு சந்தோஷம். இந்த சந்தோஷத்துல அதுக்கு பிறகு எத்தனை தடவை கீழே போட்டாங்கன்னு தெரியல. இந்த வீடியோவை பார்த்ததும் ஏதோ பிட்டு படம்னு நினைச்சிட்டேன். பிறகு மூஞ்சிய பார்த்ததும் தான் இது ஒரு சினிமா படம்னு தெரிஞ்சுது. இவங்க வேற யாரும் கிடையாது, நம்ம நாகசைதன்யாவோட இரண்டாவது பொண்டாட்டி சோபிதா. படத்துக்கு எப்படி பெர்மிஷன் கொடுத்திருக்காங்கன்னா நம்ம நாகசைதன்யா கொடுத்து வச்சவர் தான்.